ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் TNPSC group 1 ப்ரிலிம்ஸ்க்கானது expected cut off பார்க்க போகிறோம். ஸோ இதெல்லாம் வந்து ப்ரீவியஸ் இயர்ஸ் இது ஸ்க்ரீன்ஷாட்டு. ஸோ நம்ம நெட்டில் எடுத்தது தான். ஸோ இதெல்லாம் பார்த்துக்கோங்க. ஸோ ஜென்ரலுக்கு பார்த்தீங்கன்னாக்கா 122 இருந்திருக்கு. ஸோ ப்ளஸ் ஆர் மைனஸ் 3 சொல்லியிருக்காங்க, சரிங்களா? பிசிக்கு 120, எம்பிசிக்கு 119, பிசிக்கு 116, எஸ்சிக்கு 112, எஸ்டிக்கு 106. ஸோ இன்னொரு வருஷத்தில் பார்த்தீங்கன்னாக்கா 120, 117, 116, 113, 110, 105. ஸோ அதே பார்த்தீங்கன்னாக்கா இது லாஸ்ட் இயர் உள்ளது 127, 124, 122, 118, 115, 109. ஸோ இந்த வருஷமும் மேபி இந்த 127 இருக்கலாம். ஏன்னா கொஷின் பேப்பர் ஒரு சில பேர் டஃப்பாக தான் இருக்குன்றாங்க. கொஞ்சம் ஈஸி அப்படின்றாங்கனாக்கா இது மேபி ஒரு 10 மார்க் அதிகமாகலாம் எல்லாத்துலேயும். ஸோ 137, 134, 132, 128, 125, 119 அந்த மாரி ஆகலாம், சரிங்களா? ஸோ இவ்வளோ தான் கட் ஆஃபு. சில பேர் காண்டாயிட்டு திட்டுறாங்க, என்னடா டேய் 110ன்ற 120ன்ற 137ன்ற 127 ப்ளஸ்ன்ற விட்டால் 100லேருந்து 200க்குள்ளன்ற மாதிரி கலாய்ச்சாங்க. ஸோ அவங்களுக்கான பதில் தான் அது. ஸோ அவங்க என்னோடய ப்ரீவியஸ் வீடியோ பார்த்துருந்தாங்கனாக்கா பிரச்சனை இருக்காது, நான் கட் ஆஃப் பற்றி பேசினது. ஸோ இதெல்லாம் வச்சு தான் நான் சொல்லியிருந்தேன். ஸோ ஓவராலாக எல்லாருக்கும் சேர்த்து சொன்னது தான், சரிங்களா? ஸோ இது பார்த்துக்கோங்க, சும்மா ஒரு ஐடியாவுக்கு தான் இது. இதுதான் அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது, சும்மா எக்ஸ்பெக்ட் பண்ணலாம், அவ்வளோதான், ஓகேங்களா? So be safe, all the best friends.